ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தின் மூலமாக மனிதகுலம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா பல்வேறு வழிகாட்டுதல்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறான். சங்கையானவர்களே, அந்த விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள், குல்லு மஅரூஃபின் சதகா, அனைத்து நன்மைகளுமே சதக்காவாக இருக்கிறது. பொதுவாக மனிதன் இன்று நினைத்து கொண்டிருப்பது பொருளாதாரத்தை தான தர்மங்கள் செய்கிறோம், ஜகாத் கொடுக்கிறோம், இது மட்டும்தான் சதக்கா என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. இஸ்லாம் பொருளாதாரத்தை தாண்டி பல்வேறு அம்சங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அவைகளை செய்வதும் தர்மம். அதன் மூலம்தான் சமுதாயத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, நிம்மதி போன்ற விஷயங்கள் ஏற்படும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அதனால்தான் குரானில் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், லா ஹைர ஃபீ கசீரின் மின் நஜ்வாஹும், நீங்கள் பேச்சு நீங்கள் பேசுகின்ற அதிகமான பேச்சுக்களில் நலவுகள் கிடையாது, ஆனால் இந்த பேச்சுக்களை தவிர என்று அல்லாஹு தாலா சில விஷயங்களை சொல்லுகிறான். இன்றைக்கு மனிதன் எத்தனையோ விஷயங்களை பேசுகிறான், அவைகளை எல்லாம் மனிதனுக்கு நலவுகள் கிடைப்பது கிடையாது. அந்த பேச்சுக்களை கொண்டு மனிதன் பிரயோஜனம் அடைவது கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இந்த பேச்சுக்களின் மூலம் மனிதனுக்கு பிரயோஜனம் இருக்கிறது. இல்லா மன் அமர பி மஅரூஃபின், ஒரு மனிதனை தர்மம் செய்ய ஏவுகிற ஏவுவதற்காக வேண்டி அவரிடத்தில் பேசுகிறீர்கள், இது பிரயோஜனமானது. அவு பி மஅரூஃபின், நன்மையை ஏவுவதற்காக வேண்டி, நன்மையை ஒருவருக்கு சொல்வதற்காக வேண்டி பேசுகிறீர்கள், இதில் மனிதனுக்கு பிரயோஜனம் இருக்கிறது. அவு இஸ்லாஹிம் பைனன் நாஸ், மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்வதற்காக நீங்கள் பேசுகிறீர்களே, இந்த பேச்சுக்களில் நலவிருக்கிறது. இவை தவிர மனிதன் எத்தனை விஷயங்களை பேசுகிறானோ அதிலெல்லாம் நலவுகள் இல்லை என்பதை அல்லாஹு தஆலா குரானில் சொல்லி காட்டுகிறான். சங்கையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் இப்படி கேட்டார்கள், அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயத்தை நான் சொல்லவா என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட அதிக நன்மை தரக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரவா என்று கேட்கிறார்கள்.
சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம் யா ரசூலல்லாஹ், கண்டிப்பாக எங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லித்தாருங்கள். தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட சிறந்த ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அதை கண்டிப்பாக எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சஹாபாக்கள் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாஹுதாத்தில் பைன், சண்டையிட்டுக் கொள்கிற இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்வது தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட சிறந்தது. சங்கையானவர்களே, அதனாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரெண்டு பேரு சண்டையிட்டு கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்வதற்காக பேசுகிற பேச்சு இருக்கிறதே, இது நன்மையானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஒரு தடவை முஸ்லீம்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் பிரச்சனை. முனாஃபிக்குகளின் தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை, சஹாபாக்கள் எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களே நேரடியா வாங்க, நம்ம போய் அப்துல்லாஹ் இப்னு உபையை சந்திச்சு பேசுவோம். பாருங்க, சமாதானம் யாரு பேசுறாரோ அவர் இப்படி நினைக்கக்கூடாது, சண்டை போட்டவர் நம்மளை தேடி வரட்டும் அப்படி நினைக்கக்கூடாது. சமாதானத்தை விரும்புகிறவர் யார் உண்மையிலேயே சண்டை கட்ட வர்றாரோ அவரை தேடி இவர் செல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த அந்தஸ்து, அவர்களின் மாண்பு எவ்வளவு உயர்ந்தது. நபியவங்க அப்துல்லாஹ் இப்னு உபையை தேடி போறாங்க, சஹாபாக்களும் செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஒரு கோவேரி கழுதையில ஏறி போறாங்களாமா. அந்த போகிற பாதை உவர்ப்பான நிலமாக இருந்தது. பொதுவாகவே முனாஃபிக்கீன்கள் முஸ்லீம்களை வம்பிழுக்கிறதா அவங்களுடைய வேலை. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் அப்துல்லாஹ் இப்னு உபை இருக்கும் இடத்துக்கே சென்று விடுகிறார்கள். பேச்சை ஆரம்பிக்கிறார்கள். பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்துல்லா இப்னு உபை சொல்றான், முகம்மதே, நீங்க வந்த கோவேரி கழுதையினுடைய துர்வாடை என்னால தாங்க முடியல. ஒருத்தர் நம்மளை சந்திக்க வர்றாரு, அவரை பார்த்து இப்படி சொல்றது அது இழிவுபடுத்துகிற பேச்சு. இதை கேட்ட ஒரு அன்சாரி சஹாபிக்கு கோபம் வந்துருது. உடனே அவரு சொன்னாரு, உன்னோட துர்நாற்றத்தை விட நபியுடைய கோவேரி கழுதையினுடைய நறுமணம் உயர்ந்ததுன்னு அவரு சொல்ல, இப்ப உடனே அப்துல்லாஹ் இப்னு உபைக்கு சப்போர்ட் பண்றதுக்காக முனாஃபிக்கீன்கள்ல இருந்து ஒருத்தர் பேச ஆரம்பிக்க, இந்த அன்சாரி சஹாபிக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ண இன்னொரு சஹாபி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப சண்டை முத்துது, இப்ப பேச்சு அதிகமாகிறது, கடைசியில கை வச்சுக்கிறாங்க. இப்பொழுதுதான் குர்ஆனினுடைய இந்த வசனம் இறங்குகிறது, வயின் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா.
ஓ முஃமின்களே, உங்களிலிருந்து இரண்டு சாரார்கள், இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் அவங்களுக்கான சண்டை, நமக்குன்னு நம்ம வேலையை பார்ப்போம், அப்படி இருக்கக்கூடாது. ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, நீங்கள் சென்று அவர்களுக்கு மத்தியில் சமானம் சமாதானம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஃபயிம் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா ஃபகாத்திலுல்லதி ஹத்தா தப்கி. அப்படி நீங்க சமாதானம் செய்ய போறீங்க, அதுல ஒருத்தர் அநியாயம் வரம்பு மீறுறாரு, அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறுகிறார், நீங்க சொல்லியும் அவர் கேட்கல அப்படின்னு சொன்னா அவரை விட்டு விடுங்கள். எப்ப ஒரு அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு கட்டுப்பட்டு வருகிறாரோ அதற்கு பிறகு அவரை விடாதீங்க, அவரிடம் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். சங்கையானவர்களே, நபி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இப்ப நபி அவங்க அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க? சண்டையெல்லாம் விலக்கி சமாதானம் செய்கிறார்கள். எனவே தொழுகையை விட நோன்பை விட உயர்ந்தது எதுனா பிளவுபட்டு கிடக்கிற உள்ளங்களை ஒன்றுபடுத்துவதற்காக செய்கிற முயற்சி. ஆனா இன்னைக்கு அந்த முயற்சி நிறைய நடக்கிறது இல்லை. எங்க நல்லா இருக்குதோ அங்க போய் ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு விடுறதுல நல்லா இருக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருந்த சிண்டு முடிச்சு விடுறதும்பாங்கல்லங்க, அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தை நல்லா சந்தோஷமா இருந்தவங்களுக்கு மத்தியில இவர்கள் போடுகிற அந்த வார்த்தைகள் பிளவுக்கும் வேற்றுமைக்கும் அது காரணமாக ஆகிவிடுகிறது. எப்படி சமாதானம் செஞ்சு வச்சா நன்மையோ, யார் சண்டை போட்டு விடுகிறாரோ அதே அளவு பாவமும் இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மஅரூஃபின் சதகா, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களும் தர்மம். அதுல சிறந்த தர்மம் எதுன்னு சொன்னா சண்டையிட்டு கொள்கிற இரண்டு நபர்களை, பிரிந்து கிடக்கிற இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவது சிறந்த தர்மம் என்று சொன்னார்கள். எந்த அளவுன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட சண்டைகளிலும் கூட தானாக போய் சமாதானம் செஞ்சு வைக்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. மதீனாவிலே வாழ்ந்த சிறந்த ஒரு தம்பதி பரீரா முகீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மனைவியோட பேர் பரீரா. அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. அவருடைய கணவர் பேர் முகீஸ். அவர் சற்று அழகு குறைந்தவர். ஆனா அந்த முகீஸ் கணவர் மனைவி மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தாராம். இந்த பரீராங்கிற பெண்ணுக்கு அழகு அதிகம். அதனால அவரோட வாழ்றதுக்கு திருமணமெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனா வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை. இப்ப அந்த அம்மா நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வருது, வந்து சொல்லுச்சு, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹுலா வாங்கி கொடுங்க, திருமண முறிவை வாங்கி தாருங்கள், நான் முகீசுடைய அந்த திருமண பந்தத்திலிருந்து நான் என்ன செய்யறேன்னா விடுதலை ஆகிக்கிறேன்.
ஆனா என்ன ஆச்சு, இந்த அம்மா இப்படி கேட்டு போயிருது. நபி அவங்க சொன்னாங்க, சரி நான் யோசனை பண்ற, போயிட்டு வாங்க. அந்த கணவர் முகீஸ் எங்க பார்த்தால் மதீனாவுடைய தெருவுகளில் எல்லாம் இந்த அம்மாவோட பேரை சொல்லிக்கிட்டே அலைகிறார். பரீரா அவ்வளவு அன்பு, அவ்வளவு நேசம், அவ்வளவு உண்மையான பாசம் வைத்திருந்தார். நபி அவங்க இதெல்லாம் பார்க்கறாங்க. பார்த்துட்டு தன்னுடைய சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்ககிட்ட கூட சொன்னாங்களாமா, பாருங்க அந்த பரீராவுக்கு அந்த கணவர் மேல எவ்வளவு வெறுப்பு, ஆனா முகீஸ் அந்த ஆணுக்கு பார்த்தா அந்த பரீரா மேல எவ்வளவு அன்பு, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாமா. திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரீரா அந்த மனைவியை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்லுகிறார்கள், அவர் அழகு கம்மியா இருந்தாலும் உன் மேல இவ்வளவு அன்பா இருக்கிறாரு, நீ சேர்ந்து வாழலாமே. இப்ப அந்த பரீரா கேட்டாங்களாமே, யா ரசூலுல்லாஹ், இது உங்களுடைய கட்டளையா உங்களுடைய ஆலோசனையா? ஆலோசனைன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம், மறுக்கலாம், எனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. நீங்கள் கட்டளை இடுகிறீர்கள் என்றால் மறுப்பதற்கு எனக்கு சாய்ஸே இல்லை, கண்டிப்பா வாழ்ந்ததாகனு நீங்க என்ன சொல்றீங்க? நபி அவங்க சொன்னாங்கன்னா, நான் கட்டளையெல்லாம் இடல, என்னுடைய அபிப்பிராயம் தான் இது. என்ன சொன்ன, இவ்வளவு உங்க மேல அன்பா இருக்கிறாரு, எங்க பார்த்தாலும் உங்க பேரை சொல்லிட்டே இருக்கிறாரு, அதனாலதான் நான் சொன்ன கட்டளை இல்லை, உங்க விருப்பம் தான், சேர்ந்து வாழ்வதும் பிரிவதும் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொ அந்த அம்மா சொன்னாங்க, யார சொல்ல நான் சேர்றதுக்கு விருப்பம் இல்லை, நான் பிரிஞ்சுக்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ், என்னால் முடிந்த அளவு நான் சமாதானம் செய்து விட்டேன், இனி இவர் இருவருடைய விஷயத்தில் நீயே பொறுப்பாளியாக ஆகிவிடுன்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்களாம். அந்த சங்கையானவர்களே, கணவன் மனைவிக்கு மத்தியில கூட பிரச்சனைகள் வருகிற போது நபி அவர்கள் சமாதானம் செய்து வைக்க முயற்சி செய்தார்கள். இப்ப சமாதானம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த விஷயம். பிரிச்சு வைக்கிறது பெரிய திறமையோ பெரிய இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ரொம்ப லேசு. இரண்டு உறவுகளை, இரண்டு குடும்பங்களை இணைப்பது என்பதுதான் மிக பெரும் கஷ்டமான ஒரு விஷயம். நபி அவர்கள் அதை செய்தார்கள். அதனாலதான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களில் எந்த ஒரு கூட்டத்தாரும் இன்னொரு கூட்டத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம், கேலி செய்ய வேண்டாம். வா ஓ எந்த ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணை கேலி செய்ய வேண்டாம். வரலாறுகள் எழுதப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள்ல உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப குட்டையான பெண்ணா இருந்தாங்களாம், ரொம்ப குட்டை. அதனாலேயே அவங்களுடைய சில மனைவிமார்கள் அவங்கள வந்து குட்டச்சி குட்டச்சின்னு சொல்லுவாங்களாமா. பொதுவாக இது கேலி செய்யறதான உருவ அமைப்பை வச்சு.
குர்ஆனினுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். உங்களில் முஃமினான யாரும் முஃமினானவர்களை பட்டப்பெயர் கூறி அழைக்க வேண்டாம், கேலி செய்ய வேண்டாம்னு சொல்லி குர்ஆன் அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கி அவர்களை கண்டித்தான். இன்னும் குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்து வருது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கசீரம் மினல்லன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் எந்த ஒரு மனிதரை பற்றியும் தவறான எண்ணம் வைக்க வேண்டாம். இன்ன கசீரம் மினல்லா மினல்லன், நீங்கள் வைக்கிற அதிகமான எண்ணங்கள் எல்லாம் தீய எண்ணங்களாகவே இருக்கிறது. வரலாறுகள் எழுதப்படுது, அரபுகளுடைய கோத்திரம் பனு தமீம் அப்படின்னு ஒரு கோத்திரத்தார்கள் இருந்தாங்களாம். அவங்களிடத்துல செல்வம் இருந்தது, அழகு இருந்தது. அதனாலேயே அவங்க நினைப்பாங்களாமா, நம்ம தான் சிறந்தவங்க மற்றவங்களை விட. எப்பொழுது அவர்கள் இப்படி நினைக்க ஆரம்பித்தார்களோ அப்பதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினானாம், உங்களில் யாரும் மற்றவர்களை பற்றி தவறாக எண்ண வேண்டாம். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றா, தப்பா நினைக்கிறது என்ன? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. அல்லாஹ்வே உதாரணம் சொல்றான், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பற்றி தவறாக நினைப்பது, கீழ்த்தரமாக எண்ணுவது, கேவலமாக எண்ணுவதற்கு உதாரணம் என்னன்னா, உங்களில் யாராவது உங்களில் இறந்த சகோதரனினுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு விரும்புவீர்களா? யாருமே விரும்ப மாட்டாங்க. அல்லாஹ்வே சொல்ற ஃபகரிஹ்துமு, நீங்கள் அதை வெறுப்பீர்கள். அல்லாஹ் சொல்ற, எப்படி உங்களுடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட நீங்கள் வெறுப்பீர்களோ அதுபோன்றுதான் உங்களது சகோதரனை பற்றி தவறாக எண்ணுவது, கெட்டெண்ணம் வைப்பது, இவைகளும் அதற்கு சமம்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இடத்தை இப்படி சொன்னாங்களாமா, தோழர்களை, உங்களில் யாரும் யாரை பற்றியும் என்னிடத்தில் வந்து குறைகளை சொல்லாதீர்கள். காரணம், உங்களில் எல்லோருக்கும் முன்பும் நான் வருகிற போது உங்களை பற்றிய நல்லெண்ணம் வைத்த நிலையில் நான் வருகிறேன். பொதுவாகவே மனுஷனுடைய தன்மையே அதுதான். யாரையாவது பற்றி நம்ம தவறான விஷயங்களை கேள்விப்பட்டுட்டோம் அல்லது பேசிக்கிட்டோம் கேட்டுட்டோம்னா அவரை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு முதல்ல அவரிடத்தில் ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதுவெல்லாம் நம்ம நம்முடைய நினைவுக்கு நம்முடைய சிந்தனைக்கு வராது. அவருடைய அந்த தப்பான விஷயம் நம்ம கேள்விப்பட்டமே, நம்ம பேசணுமே, நம்ம கேட்டோமே, அதுதான் நம்முடைய சிந்தனைக்கு வருமாம். அதனாலதான் குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் என்ன செய்யாதீங்க, யாரை பற்றியும் தவறான எண்ணம் வைக்காதீர்கள், நல்லெண்ணம் கொள்ளுங்கள், எல்லோரை பற்றியும் நல்லெண்ணம் கொள்ளுங்கள். அதனாலதான் ஒரு மனுஷன் ஒரு மனிதரிடத்தில் ஆயிரம் கெட்டது இருக்குதுன்னு சொன்னா அவரிடத்துல இருக்கிற நல்லது குறைவாக இருந்தாலும் அந்த நல்லதை நாம் கவனிக்க வேண்டும். ஆனா நம்மளை பத்தி ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் தன்னை பற்றி தான்ட்ட எவ்வளவு நம்ம இடத்தில் நல்லது இருந்தாலும் அதை விட நம்ம கிட்ட இருக்கிற மைனஸ்களை நம்ம பார்க்கணுமாம். அப்படி பார்த்தோம் சொன்னா மற்றவர்களை தாழ்வாகவும் நம்மை உயர்வாகவும் நாம் நினைக்க மாட்டோம். ஏன்னா எங்கிட்டவே இவ்வளவு குறை இருக்குது, என்கிட்டவே இவ்வளவு தவறு இருக்குது என்ற எண்ணம் நமக்குள் வரும். எனவே சங்கையானவர்களே, நாம் செய்கிற பல்வேறு அமல்களில் சிறந்த அமல் எது என்று சொன்னால் சமாதானத்தை ஏற்படுத்துவது. இன்னும் அதனாலதான் ஹதீஸ்ல வரலாறுகள் இப்படி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்ததும் சஹாபாக்களிடத்துல சொன்ன முதல் ஹதீஸ் இதுதான் சொன்னாங்க, முஸ்லிம்களுக்கு மத்தியில எப்படி நடந்து கொள்ளணும் அதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க. அதுல சொன்னாங்க, அறிந்தவர் அறியாதவர் எல்லோருக்கும் சலாம் சொல்லுங்கள், விருந்து கொடுங்கள், அன்பளிப்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் என்னன்னா ஒருத்தருக்கு மேல ஒருத்தருக்கு முகப்பத்து உண்டாகிற விஷயம். அடுத்தது நபி அவங்க செஞ்சது, மதீனாவில் வாழ்ந்த முஸ்லீம் அல்லாதவர்கள் யூதர்கள் இருந்தார்கள், அவங்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன செஞ்சாங்கன்னா சமாதான உடன்படிக்கை செய்தார்கள். அதனால மாற்றார்கள்னு அவங்களுடைய கொள்கை அவர்களுக்கு, நம்முடைய கொள்கை நமக்கு. மனிதன் என்ற அடிப்படையில், உலகத்துடைய மரியாதை என்ற அடிப்படையில் ஒருவரை ஒருவர் அன்போடும் பண்போடும் நடக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனாலதான் சஹாபாக்கள்ல சிலருடைய வாழ்க்கையில் எழுதுறாங்க, ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுல எப்போ ஆடு அறுத்தாலும் வீட்டுக்குள்ள வந்ததையும் முதல்ல கேட்பாங்களாமா, நமக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற யூதனுக்கு ஆட்டுக்கறி கொடுத்தீங்களா இல்லையான்னு தான் கேட்பாங்களாமா. அவன் முஸ்லீம் அல்ல, முஸ்லீம் அல்லாத ஒரு யூதன், அங்க ஆடு அறுக்கப்படுகிறது. அந்த சஹாபி கேட்கிற முதல் கேள்வி, அந்த பக்கத்து வீட்டு யூதனுக்கு கறி கொடுத்தீங்களா இல்லையா? காரணம், எந்த இடத்திலும் சண்டை பிளவு என்ற அந்த விஷயங்களுக்கு இடமே தரக்கூடாது. சந்த சமாதானம், ஒற்றுமை என்ற அந்த விஷயங்களைத்தான் இஸ்லாம் எல்லா இடங்களிலும் வலியுறுத்துகிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒவ்வொரு வாரமும் திங்கள் கிழமை என்றும் வியாழக்கிழமை என்றும் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹுவுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்படுகிறது. அப்படி அல்லாஹுவுக்கு முன்பாக நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிற போது யாரெல்லாம் இணை வைத்தார்களோ அந்த இணையை தவிர அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். ஆனா நபி அவங்க சொன்னாங்க, தங்களுக்கு மத்தியில் சண்டையிட்டு கொண்டு பேசாமல் இருக்கிற இரண்டு மனிதர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்றானாமா, அவங்க ஒற்றுமையாகாத வரைக்கும் அவங்களுடைய அமல்களை காட்டாதீங்க, அவங்கள அப்படியே விட்டுருங்க.
சங்கையானவர்களே, பிளவு வேற்றுமை என்பது நம்ம என்னதான் தொழுதாலும், நாம் அழுதழுது துவா கேட்டாலும், எத்தனையோ அமல்கள் செய்தாலும் அவைகள் கூட அல்லாஹ்விடத்தில் சென்று சேர்வது கிடையாது. நம்முடைய பிளவுகள் வேற்றுமைகள் அதற்கு தடையாக காரணமாக ஆகிவிடுகிறது. எனவே எல்லோரிடத்திலும் ஒரு முஸ்லீம் என்பவரே அதான், எல்லோரிடத்திலும் அவர் அன்போடு நடந்து கொள்ளுவார், சமாதானம் செய்து வைப்பவராக இருப்பார். அவர்னால எந்த பிரச்சனையும் வராதுங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களைத்தான் இஸ்லாம் நமக்கு எல்லா இடங்களிலும் கற்றுத்தருகிறது. இவை போன்ற பண்புகள் தான் சமுதாயத்தில் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் இணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு அது காரணமாக அமையும். எனவே சங்கையானவர்களை, நமக்கு மத்தியில் இது போன்ற தன்மைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தெரு என்று எல்லோரிடத்திலும் இது போன்ற ஒரு நளின போக்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த சின்ன விஷயம்தான், அதுக்கு பார்த்தா ஒரு போடுற சண்டை எல்லாருமே பயந்துக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகம் சண்டை சச்சரவு செய்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருது, அதிகம் சண்டை சச்சரவு செய்பவன் ஒரு காலும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம், ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நடக்கிற சண்டை சத்தத்தை பார்த்தா சுபஹானல்லாஹ். எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிமுக்கும் சண்டை சச்சரவு என்ற வார்த்தைகளுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. முஸ்லிம் அமைதியாக இருப்பார், கள்ளம் கபடமற்றவராக இருப்பார். அவருடைய உள்ளமே எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். யாரை பற்றி உண்டான தவறான எண்ணங்களும் அபாண்டங்களும் கபடமான எண்ணங்களும் அவருடைய உள்ளத்துல எப்பவுமே வராது. அவர்தான் உண்மையான முஸ்லீம். எனவே அல்லாஹ் ரசூல் சொல்லித் தருகிற உண்மையான முஸ்லீம்களாக நம்முடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யாருக்கு மத்தியில் பிள